வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கு எதை பற்றி பார்க்கிறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சியில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு, சரியான ஸ்பெஷல். குரு பகவான் காலபுருஷனுடைய ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா பாருங்க, குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் நிற்கிறாரு. யாரு? குரு பகவான். அதே சுக்கிர பகவான் தாங்க குரு பகவானோட வீட்லேயும் வந்து நிற்கிறாரு. 1 9 தொடர்பு நம்மளுடைய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா 1 5 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க, இது தாங்க விதி. அப்ப அந்த ஒன்பதாம் பாகத்தில் சுக்கிர பகவான் குரு பகவானோட வீட்லேயும் பயணிக்கிறாருங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய யோகங்க. வீடு பொறுத்தவரையே சுக்கிர பகவானுடைய கால் நட்சத்திரத்தில் பயணிக்கிறாருங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சுக்கிர பகவான்னா யாருங்க? காலத்திரக்காரகன். இவருக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? காலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு ஆண்களுக்கு மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. ஆடம்பர பங்களா, ஆடம்பர கார் என உல்லாசமான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. யாராவது ஜாதகம் பார்க்கும்போது பாருங்க, நமக்கு சுக்கிர திசை வந்துருச்சா, சுக்கிர பகவான் வராரா, ஏதாச்சும் யோகம் கொடுப்பாரான்னு ஜாதக நோட்டை எடுத்து முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்தார்னா உங்களை உல்லாசமாக வச்சுட்டு போயிடுவாருங்க. அதுவே குரு பகவான் உங்களுக்கு எப்பவுமே பணத்தையும் வருமானத்தையும் கொடுத்துட்டே இருப்பாருங்க. ஆனால் சுக்கிர பகவான் அப்படி இல்லைங்க. அவருக்கு நேரம் காலம் வரும்போது சுக்கிரனுடைய ஒளி ஒருத்தர் உடம்புல படுதுன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை கொடுத்திருப்பாருங்க. அவங்க விதி ஜாதகத்தை படி பொருந்துங்க. அதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், கணவனை அடையும் தகுதியும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் பெண்களுக்கு வழங்குவார்.
சுக்கிரன் என்பவர் இன்பம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த சுக்கிர பகவான், போகங்களின் அதிபதி. அடுத்ததா இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தாங்க. அன்பார்ந்த கும்பம் ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த கும்பம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலப்புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பம் ராசி. பொதுவாக இந்த கும்ப ராசியில் பிறந்துட்டாவே பாருங்க, ஒரு தலைமை பொறுப்பு விரும்பக்கூடியவங்க தாங்க இந்த கும்பம் ராசி. எதிலுமே இந்த லாப எண்ணங்கள் அதிகமாக இந்த கும்பம் ராசிக்காரங்கிட்ட இருக்குங்க. இவங்க ஆசைக்கு உகந்த ராசி இந்த கும்பம் ராசிங்க. அதாவது கும்பத்துக்கு பாருங்க என்ன உருவம் கொடுத்துருக்குறாங்கன்னா கலசத்தை கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்க கலசம் போல் இவங்க எதிலுமே பிரம்மாண்டமாக பெருசாக சிந்திக்கக்கூடிய ராசிக்காரங்க தாங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. எதிலுமே ஒரு சாதிக்க பிறந்தவங்க தாங்க இந்த கும்பம் ராசி அன்பர்கள். அதே போல் சாதனையை பண்ணக்கூடியவங்களும் இந்த கும்பராசி அன்பர்கள் தாங்க. எதிலுமே பாருங்க, ஒரு பிடிவாத குணம் இவங்க கிட்ட நிறையவே இருக்குங்க இந்த கும்பராசி அன்பர்கள் கிட்ட. ஒரு விஷயத்தை நினைச்சி அதை பிடிவாத குணமாக அதை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை கும்பராசி அன்பர்கள்கிட்ட நிறையவே உண்டுங்க. தன்மானத்துக்காக எதையும் இழக்கக்கூடிய நபர்கள் தாங்க இந்த கும்பம் ராசி அன்பர்கள். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதை ஃபஸ்ட்டாக தைரியமாக முடிக்கக்கூடிய சிந்தனை இந்த கும்பராசி அன்பர்கள்கிட்ட நிறையவே இருக்குங்க. அதே போல் மகர ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேறங்க, அதே போல் கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் வேறங்க. இவருங்க ஒரு காரியத்தில் கன் மாதிரி யோசிக்கக்கூடிய நபர்களாக இந்த கும்பம் ராசிக்காரங்க தாங்க இருப்பாங்க. தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடியவங்க, மதிப்பு மரியாதையை ரொம்பவே எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டராக இந்த கும்பராசிக்காரங்க அன்பர்கள் தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சிற ராசி பாருங்க, இவங்க பேச்செல்லாம் மாறி மாறிலாம் பேச மாட்டாங்க. ஒரே நிலையாக பேசக்கூடிய கேரக்டராக இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். அப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசிக்கு இனிமே என்ன சொல்லணும்னா, அதாவது எல்லாரும் பொதுவாக இது ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏழரை நாட்டு சனி கும்பராசினா ஜென்ம சனி வருது, ஜென்ம சனியில் இருக்குது அப்படின்னு எல்லாருமே பார்க்குறாங்க.
இதுவே சனி பகவான் யோகம் தரக்கூடியவராக இருந்தால் அப்போ அவர் பாதிப்பாரா? இதுதான் என்னுடைய கேள்வி. ஸோ அப்போ சனி பகவான் கெடுதல் மட்டும் நினைக்க மாட்டாருங்க, அவர் வந்து யோகமும் கொடுக்கக்கூடியவர். பொதுவாக சனி பகவான் மாதிரி கொடுக்கக்கூடியவரும் யாரும் கிடையாது. அதே போல் சனி பகவான் போல் கெடுக்கக்கூடியவரும் யாரும் கிடையாதுங்க. அதே போல் சனி பகவான் கொடுத்தாருன்னா அதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க, பார்த்துக்காங்க. அதே போல் எல்லாருமே கேட்டதை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாதுங்க. ஒரு சில பேருக்கு விதி ஜாதகத்தின்படி சனி பகவான் நல்லா இருந்தார்னா கண்டிப்பாக கேட்ட பலன்கள் எல்லாத்தையும் சனி பகவான் கொடுக்குவாருங்க. ஆனால் என்ன, தச புத்தியில சனி புக்தி வரக்கூடாதுங்க. இப்போ ஏழரை நாட்டு சனி நடக்குது, சனி புத்தி ஸ்தானத்து வரக்கூடாது. அப்படி வந்தால் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடுவார். சனி புத்தி வரவே கூடாது. சனி புத்தியோட சனி திசையும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய தாக்கத்தை கண்டிப்பாக அவர் காட்டுவாருங்க. இருக்கிறதுலே நீதியான கிரகம் அப்படின்னாவே அது சனி பகவான் தாங்க, சனி கிரகம் தாங்க. போன ஜென்மத்தில் என்ன கர்ம வினையை செஞ்சீங்களோ இப்போ அந்த கர்ம வினையை கரெக்டாக முடிச்சிட்டு போயிடுவாருங்க. இதுதான் சனி பகவானுங்க. இதனால தான் சனி பகவானை கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்கன்னா சனி பகவானை கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுக்கிரன் ராசிக்கு 11வது வீட்டில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாயுடன் பயணம் செய்ய போவதனால உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் உற்சாகம் அடையும் வகையில் பல செயல்களை கண்டிப்பாக செய்ய போகிற மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்குங்க. அதே போல் கும்பம் ராசிக்காரர்களுக்கு பண வருமானம் ரொம்பவே அதிகரிக்குங்க, லாபம் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு பிள்ளைகள் வழியில் சிறப்பான பலன்கள் எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் வீடு, நிலம், நகைகள் என எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அரசனுக்கு இணையான வாழ்க்கை கிடைக்கும் காலமாக இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு அமைய போகுதுங்க. அதே போல் வாகன வசதிகளாக உங்களுக்கு மேம்படுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக திருமணம் நடைபெறுங்க. குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுங்க. வெளிநாடு வெளிப்பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பணியில் ஈடுபடக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பணி உயர்வு கிடைக்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. அதே போல் கும்பம் ராசிக்காரர்களுக்கு லாப சுக்கிரனாக இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி வருதுங்க. உங்களை பொறுத்தவரையில் சுக்கிர பகவான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவராக தாங்க இருக்கிறாரு. நல்ல விஷயத்தை காட்டக்கூடியவராக இந்த சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. அதே போல் நீங்கள் எதை நினைச்சு வந்தாலும் சரி ஜெபிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குங்க. கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஆக மொத்தத்தில் சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு தரக்கூடிய நேரமாக இந்த கிரக பெயர்ச்சி இருக்குங்க. மேலும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேலும் அனுகூலங்கள் கிடைக்க பெற நீங்கள் வெள்ளியில் ஓவல் ரத்தனக்கல் பதிச்ச மோதிரத்தை அணிவதன் மூலமாக உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்குங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சு தருவாருங்க. அடுத்ததாக நாம் பதிவு செய்யக்கூடிய பலன்கள் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தாங்க. முற்றிலும் இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தின்படி மாறுபட்டு இருக்குங்க. இந்த கிரக பெயர்ச்சி உங்களுக்கு இனிமையாக அமைந்திட எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, வணக்கம்.